கவி கேட்க வந்தோர்க்கு வணக்கம். செவி சாய்த்து வாழ்ந்து காட்டுவோம் என்னும் கவிதையை கேளுங்கள். தொழில் பலவாய் பெருகி வரும் இந்த நாளிலே நாம் தொடங்கிவிட்டால் உயர்வு வரும் நமது வாழ்விலே. தொழில் பலவாய் பெருகி வரும் இந்த நாளிலே நாம் தொடங்கிவிட்டால் உயர்வு வரும் நமது வாழ்விலே. விழி திறந்து வெளியில் வந்து விடியல் காணடா தம்பி, வேறுபட்டு பிரிந்து நின்றால் எல்லாம் வீணடா. விழி திறந்து வெளியில் வந்து விடியல் காணடா தம்பி, வேறுபட்டு பிரிந்து நின்றால் எல்லாம் வீணடா. காடு வெட்டி நிலம் திருத்தி கண்ட பெருமையை நீ காலமெல்லாம் பேசி பேசி யாது கண்டனை. காடு வெட்டி நிலந்திருத்தி கண்ட பெருமையை நீ காலமெல்லாம் பேசி பேசி யாது கண்டனை. நாடு செல்லும் புது வழியில் நடந்து பாரடா தம்பி, நாளையுன்றன் கையில் என்ற உறுதி பூணடா. நாடு செல்லும் புது வழியில் நடந்து பாரடா தம்பி, நாளையுன்றன் கையில் என்ற உறுதி பூணடா. மூன்றினங்கள் வாழ்ந்த போதும் ஆட்சி ஒன்றுதான், இங்கு முன்னுயரும் வழியவர்க்கும் பொதுவில் ஒன்றுதான். மூன்றினங்கள் வாழ்ந்த போதும் ஆட்சி ஒன்றுதான், இங்கு முன்னுயரும் வழியவர்க்கும் பொதுவில் ஒன்றுதான். சான்றெனவே மற்றவினம் வளம் பெருக்குது தம்பி, சாணுயர்ந்தால் நம்மினம் ஏன் முழம் சறுக்குது. சான்றெனவே மற்றவினம் வளம் பெருக்குது தம்பி, சாணுயர்ந்தால் நம்மினம் ஏன் முழம் சறுக்குது. பகுத்தறிவு வளர்ச்சியில் நாம் பழையவர்தானே, உயர் பண்பாடு நெறியிலெல்லாம் சிறந்தவர்தானே. பகுத்தறிவு வளர்ச்சியில் நாம் பழையவர்தானே, உயர் பண்பாடு நெறியிலெல்லாம் சிறந்தவர்தானே. வகுத்து வைத்து குறள் நெறியை மறந்ததனாலே தம்பி வாழ்ந்து கெட்டோம், மறுபடி வா வாழ்ந்து காட்டுவோம். வகுத்து வைத்து குறள் நெறியை மறந்ததனாலே தம்பி வாழ்ந்து கெட்டோம், மறுபடி வா வாழ்ந்து காட்டுவோம்.
தொழில் பலவாய் பெருகி வரும் இந்த நாளிலே நாம் தொடங்கிவிட்டால் உயர்வு வரும் நமது வாழ்விலே. விழி திறந்து வெளியில் வந்து விடியல் காணடா தம்பி, வேறுபட்டு பிரிந்து நின்றால் எல்லாம் வீணடா. இதுகாரும் நம் நாட்டுக் கவிதையை அமைதி காத்து செவிமடுத்த அவையை வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.